டிஆர்சி செய்தி மூலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த செய்தி மூலத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நிறைய செய்திகள் மக்களுக்கு போய் உண்மையான செய்திகள் சேருவதில்லை. அந்த மாதிரி செய்திகளை எடுத்து வைத்து உண்மையான செய்திகளை மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற உன்னதமான குறிக்கோளோடு இந்த செய்தி மூல நிகழ்ச்சியை நடத்துகிறோம். நான் ரவிசங்கர். இன்று என்னுடன் என்னுடைய நண்பர் ராமானுஜம் அவர்களும் சேர்ந்திருக்கிறார். சார் ராமானுஜம் சார், முதல்ல இந்த ஷார்ட் நியூஸை பற்றி பார்க்கலாம். எனக்கு உங்ககிட்ட இன்னைக்கு நடந்த பிரிட்டிஷ் அந்த எலெக்ஷன்ல லேபர் பார்ட்டி அவங்க நிறைய 650 தொகுதியில நிறைய தொகுதியில அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ரிஷி சுனக் இது வரைக்கும் பிஎம்ஆ இருந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தோத்து இருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அவசியம் சார். அதாவது 650 தொகுதிக்கு நடந்த தேர்தல்ல இந்த கீயர் ஸ்டாமர் அவரோட தொழிலாளர் கட்சி லேபர் பார்ட்டி 412ல ஜெயிச்சிருது. இப்ப தற்போது பிரைம் மினிஸ்டர் இருக்கிற ரிஷி சுனக்கோட கன்சர்வேட்டிவ் பார்ட்டி 120 இடத்துல ஜெயிச்சிருக்கு. மற்ற பார்ட்டிகள்லாம் 115. அதாவது 10 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்த இந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியோட ஆட்சியை வந்து ரிமூவ் பண்ணி இவர் வந்து கியர் ஸ்டாமர் வந்து இப்ப புதிய பிரதமராக பதவியேற்க உள்ளார். இவர் வந்து ஏற்கனவே தோல்வியை ஒப்புக்கொண்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு வெற்றி பெற்ற பிரதமராக போறவருக்கு. அந்த பிரதமராக போற
ரிஷி சுனக் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.
ஆமா, அவரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, நம்ம பிரதமர் மோடியும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
சரி சரி,
அதாவது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, ரொம்ப நல்ல விஷயம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்த செய்தி வந்து இந்த அக்னி வீரர் அஜய்குமார் அவரோட மரணத்துக்கு என்னமே ஆர்மி வந்து எதுவுமே கொடுக்கலன்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
ஆமா,
அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்ல சார், இல்ல சார், அவர் ராகுல் காந்தி சரியா உண்மையான இதை விசாரணை செய்து அவர் சொல்லல சார். அவருக்கு என்ன நியூஸ் வந்திருக்கோ அதை வந்து அவர் படிச்சுட்டார் சார். இந்த அக்னிவீர் அஜய்குமார் அப்படிங்கிறவருக்கு இவங்க மத்திய அரசாங்கத்திலிருந்து இது வரைக்கும் 98 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை தவிர மற்ற பெனிஃபிட் இதெல்லாம் அவங்களுக்கு அவங்களுடைய இதை டியூட்டியில் இருந்த இது மற்ற டெர்மினல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் சேர்த்து இன்னொரு ஒரு 57-60 லட்சம் கொடுக்க போறாங்க. மொத்தமா சேர்த்து 1,65,00,000 ரூபாய் அரசாங்கம் அவருக்கு கொடுக்க போறாங்க. இதை தவிர அந்த அக்னிவீர் அஜய்குமார் இந்த மிலிட்டரி ஆனர்ஸோட அவருடைய கடைசி இறுதி இதை நல்லபடியா அரசாங்கம் பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம். இதுல வந்து காங்கிரஸ் அரசாங்கம் கட்சி தேவையில்லாம ஒரு அரசியல் பண்றாங்க சார். இதுதான் இது. எனக்கு உங்ககிட்ட கேட்கணும் சார். இல்லை, நீங்க T20 உலக கோப்பை இந்தியா ஜெயிச்சிருக்கு. அந்த ஜெயிச்ச இந்தியா வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல இருந்து கோப்பையை எடுத்துட்டு வந்திருக்காங்க. பெரிய உற்சாகமான வரவேற்பு. நம்ம பிஎம்மும் அவங்களோட பேசியிருக்காங்க. அதை பத்தி எனக்கு சுருக்கமா சொல்ல முடியுமா நீங்க?
சொல்றேன் சார். அதாவது சமீபத்துல தான் இந்த ஒரு நாள் போட்டியில இறுதி போட்டியில ரொம்ப பரிதாபமா இந்தியா தோத்துது. அதுக்கு கூட காங்கிரஸ் கட்சி வந்து மோடியை அதிர்ஷ்டம் கெட்டவர், நீங்க வந்ததுனாலதான் தோத்து போச்சுன்னா சொன்னாங்க. அன்னைக்கு அவர் வந்து அந்த வீரர்களை ஒருத்தரா பார்த்து கட்டி தழுவி தட்டி கொடுத்து ஆறுதல் சொன்ன மோடி இன்னைக்கு வந்து அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக வந்து அவங்க இறங்கின உடனே அவங்களுக்கு வந்து காலை உணவு உபசரித்து வீரர்கள், பயிற்சியாளர், அங்க உள்ள சப்போர்ட் ஸ்டாஃப், அப்புறம் வீரர்களோட குடும்பம் அத்தனை பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சு, இதை விட வேற என்ன சார், இதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கப்பு.
கண்டிப்பா.
அதுல அந்த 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 விமானம் வந்து பார்படாஸ்ல இருந்து டெல்லிக்கு வந்த விமானத்தோட பிளைட் நம்பர் என்ன தெரியுமா? AIC 24WC. அதான் அந்த பிளைட் நம்பர் கொடுத்தாங்க. அதாவது ஏர் இந்தியா, ஏஐங்கிறது ஏர் இந்தியா, WCங்கிறது வேர்ல்டு கப், அப்புறம் champions, Air India champions 24 world cup. அந்த அளவுக்கு ஒரு ஆனர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க டெல்லியில பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு மும்பை வரும்போது வந்த அந்த பிளைட் நம்பர் UK 1845. 18ங்கிறது கோஹ்லியோட ஜெர்சி நம்பர், 45ங்கிறது ரோஹித் சர்மாவோட ஜெர்சி நம்பர்.
ஓகே. ஓ வா,
அவங்கள வந்து பாம்பேல அவ்வளவு பெரிய ஊர்வலம் இருந்துச்சு. அதான் அந்த தமிழ்ல ஒரு சினிமா பாட்டு வரும், தலையா கடல் அலையான்னு. அந்த மெரின் டிரைவ்ல அத்தனை லட்சம் ஜனங்கள் வந்து என்ன கூட்டம், ரொம்ப பிரமாதம்.
ஐயோ, என்ன கூட்டம், என்ன கூட்டங்க.
அது அப்படியே த்ரில்லிங் இருந்தது. அந்த வான்கடே ஸ்டேடியத்துல எல்லாரையும் இலவசமா அனுமதிச்சு அவங்களுக்கு பாராட்டு விழா, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த 125 கோடி பிசிசிஐ, ரொம்ப த்ரில்லிங்.
எஸ்,
அவங்க வந்து மும்பை வந்த அந்த விமானம் வந்து லேண்ட் ஆன உடனே அதுக்கு வாட்டர் சல்யூட் கொடுத்தாங்க, மரியாதை. அது மாதிரி ஒரு வெற்றி வீரர்கள் அந்த லேண்ட் ஆன உடனே அதுக்கு வாட்டர் சல்யூட் தீயணைப்படல.
ஆமா, பெரிய விஷயம்,
ரொம்ப த்ரில்லிங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது.
பெரிய விஷயம்.
சொல்லுங்க சார்.
அடுத்தது இப்ப இந்த டெல்லி அரசுல அப்பப்ப நிறைய குழப்பங்கள் வரும். இப்ப புதுசா ஒரு குழப்பம் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, 5000 ஆசிரியர்களை மாறுதல் பண்ணிட்டாங்க, கம்பல்சரி டிரான்ஸ்பர் பண்ணிட்டு சடனே உடனே அதை வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. அது என்ன சார் விஷயம்?
சார், இவங்க டெல்லி அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஜூன் 11ஆம் தேதி ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணிருக்காங்க. அந்த சர்க்குலர்ல என்ன சொல்றாங்க, யார் யார் டீச்சர்ஸ் 10 வருஷமா ஒரே ஸ்கூல்ல வேலை பார்க்குறீங்களோ இவங்கெல்லாம் ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம் டிரான்ஸ்ஃபருக்கு, இந்த ஸ்கூலை விட்டு வேற ஸ்கூலுக்கு அவங்க போகலாம், போக வேண்டும், அதனால ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்ல, யார் யார் நீங்க யாராவது சப்மிட் பண்ணாம இருந்தீங்கன்னா நாங்களே உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
டிரான்ஸ்பர் பண்ணிடுவோம்.
இதுக்கு அந்த டெல்லி இந்த ஏஏபி கவர்மெண்ட் தானே அங்க இருக்கு, அதுல நீங்க கேஜ்ரிவால் சிஎம்ல இருந்து டெபுட்டி சிஎம் எல்லாரும் உள்ள இருக்காங்க இப்போ. அதனால இந்த அம்மா அதிஷி எஜுகேஷன் மினிஸ்டர் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, சீஃப் செக்ரட்டரி கிட்ட இந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருக்காங்க, ஆன்லைன்ல உங்களை டிரான்ஸ்ஃபர் அப்ளை சப்மிட் பண்ண அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, அதனால இந்த இதுவே கேன்சல் பண்ணுங்க சர்க்குலரை அப்படின்னு இவங்க ஜூலை 1ஆம் தேதி கேட்டிருக்காங்க. ஆனால் ஜூலை 2ஆம் தேதியே 5000 டீச்சர்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இதை அனுப்பிச்சு விட்டாங்க. 5000 டீச்சருக்கும் ஆர்டர்ஸ் அனுப்பிச்சுட்டாங்க. இதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க ஆதிஷ் என்ன பண்ணாங்க, சீஃப் செக்ரட்டரியை கூப்பிட்டு அத்தனை ஆர்டரையும் கேன்சல் பண்ணுங்க, இவங்க எல்லாருமே டிரான்ஸ்ஃபர்ல போக வேண்டிய அவசியம் இல்லை, இவங்க எல்லாருமே அந்தந்த ஸ்கூல்ல தான் இருப்பாங்க. இவங்க எந்த அளவுக்கு இவங்க எஃபர்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா, எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சு முடிச்சு ஐஐடி அதிலெல்லாம் ஜாயின் பண்ணிருக்காங்க, அது எல்லாத்துக்குமே இந்த டீச்சர்ஸ் இவங்க போட்ட எஃபர்ட் தான் முக்கியம். அதனால ஒட்டுமொத்தமா எல்லாரையும் 10 வருஷம் ஆயிடுத்துன்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதான் சார் அதுல விஷயம். எனக்கு உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் சார். உத்தரப்பிரதேசத்துல அத்ராஸ் அப்படிங்கிற இடத்துல இந்த பெரிய ஒரு சன்செட், ரிலிஜியஸ் சன்செட் நடந்தது. அதுல அப்படி ஒரு ஸ்டாம்பீடிங், ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து 121 பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா சார். அதாவது ஜூலை 2ஆம் தேதி அந்த ஹத்ராஸ் மாவட்டம் புல்ராய் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி நடந்திருக்கு. போலே பாபா அப்படிங்கிறவரு அவர் பேசுறது. அதுல வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 121 பேர் செத்து போயிட்டாங்க. அது ஒரு பெரிய டிராஜடி ஆயிடுத்து. அதனால போலீஸ் ஆக்ஷன் எடுத்து அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்ச 6 பேர், 2 பெண்கள் உட்பட 6 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதுல முக்கிய குற்றவாளின்னு ஒரு ஆளு பிரகாஷ் மதுக்கர் அவரை வந்து இன்னும் கைது பண்ணல. அவரை பத்தி தகவல் தந்தா 1,00,000 ரூபாய் பரிசு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது அடுத்த செய்தி வந்து உங்கள்ட்ட கேட்க வேண்டியது வந்து,
சொல்லுங்க சார்.
இந்த ராஜஸ்தான்ல ஒரு அமைச்சர் வந்து தேர்தல் தோல்விக்கு பொறுப்பெடுத்து ராஜினாமா பண்ணியிருக்காருமே, அது என்ன சார் விஷயம்?
ஆமா சார், ராஜஸ்தான்ல டௌசா அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்கு சார். அந்த பிளேஸை சார்ந்தவர் தான் கிரோடி மீனா அப்படிங்கிறவர். இவர் ராஜஸ்தான்ல bjp அரசாங்கம் இப்ப நடக்கிறது, அதுல மினிஸ்டரா இருக்கார். அவர் என்ன சொல்லியிருந்தார், இந்த 2024 எலெக்ஷன் நடக்கிறதுல ராஜஸ்தான்ல இவர் சேர்ந்த அந்த இதுல ஒரு 7 பார்லிமெண்ட்ரி தொகுதியில bjp கண்டிப்பா ஜெயிக்கும், அப்படி ஜெயிக்கலைனால் நான் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் துரதிருஷ்டவசமா 4 இடத்துல, அது முக்கியமா இந்த டௌசா இவங்க பிளேஸ் இருக்கு இல்லையா, அதை சார்ந்த பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூவன்சிலையும் bjp தோத்து போயிடுதுங்க. அதை தோத்ததுனால அதுக்கப்புறம் இந்த ஒரு மாசம் கழிச்சு இப்ப அவர் என்ன சொல்லிட்டார், நான் முன்னாடியே சொன்னேன் bjp 7 இடத்துல ஜெயிக்கும், ஜெயிக்கல அப்படின்னா நான் வந்து ராஜினாமா பண்றேன்னு சொன்னேன், அதனால என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன். அதாவது bjp 15 இடத்துல ஜெயிச்சிருக்காது, அது வேற விஷயம். இவர் சொன்ன 7 தொகுதி, அதுல இவருடைய நேட்டிவ் பிளேஸ் டவுசாங்கிற இதுவும் ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சி கீழே இருக்கு. அந்த 7 தொகுதியில கண்டிப்பா ஜெயிக்கும்னா, ஆனா ஜெயிக்கல. ஸோ இவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார். ஆனா இன்னும் அந்த ராஜினாமாவை இவங்க இன்னும் ஒத்துக்கலைங்க, ஏத்துக்கல.
அவருக்கு விஷயம் தெரியல. நம்ம பிடிஆர் பழனிவேல் ராஜன் கூட தான் இப்படி முதல்ல சொன்னாரு. அப்புறம் கேட்டதுக்கு நான் தேதி சொன்னேனா அப்படின்னு தப்பிச்சுட்டாரு.
ஆமா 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 ஆமா, அவருக்கு அது தெரியவில்லை.
அப்புறம் ஒரு விரிவான செய்திகளை பத்தி உங்கள்ட்ட கேள்வி சார். இந்த மதுரையில இருக்கிற ஒரு எம்பி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வெங்கடேசன், அவர் எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கிற மாதிரி தான் பேசுற. பார்லிமெண்ட்ல போய் தமிழகத்தின் பெருமையான செங்கோலை பத்தி ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசியிருக்காரு. அதுக்கு எதிர்ப்பு வலுத்துன்னு இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
சார், இவர் வந்து மதுரை எம்பி வெங்கடேசன் திமுக சேர்ந்தவர். I think பாஜகவை communist, sorry communist, BJP DMK alliance, நான் அதை கம்யூனிஸ்ட்.
communist. அலையன்ஸ்.
அவர் வந்து பாஜக அரசை ரொம்ப கடுமையா தாக்கினார். அதுல மெயினா நீங்க பாத்தீங்கன்னா மோடியை பத்தி பேசும்பொழுது, நான் செங்கோலுக்கு வரேன், மோடியை பத்தி பேசும்பொழுது இவர் தெய்வத்தின் குழந்தை அப்படி இப்படின்னு மோடி சொன்னார். அதை தெய்வத்தாலே தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்னு கடுமையான விமர்சனம் சொன்னார். அப்புறம் இந்த செங்கோலை பத்தி ஏற்கனவே சமாஜ்வாதி பார்ட்டி எம்பி இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. இவர் என்ன பேசினார் அப்படின்னா, இந்த செங்கோலை கையில வச்சிருந்த மன்னர்கள் எல்லாரும் பெண்களை அந்த புறத்தில் அடிமையாக வைத்திருந்தார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த செங்கோலை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் வைத்ததன் மூலம் பெண்களுக்கு என்ன செய்தியை நீங்க சொல்ல வரீங்க? செங்கோல் என்பது மன்னராட்சி குறியீடு மட்டுமன்றி அறம் மற்றும் நேர்மையின் குறியீடு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பாஜகவுக்கும் நேர்மைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்க? என்ன சம்பந்தம் இருக்குன்னு இந்த செங்கோலை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டை வச்சீங்க அப்படிங்கிற. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க உத்தரப்பிரதேசம் போனீங்க, பீகார் போனீங்க, ஒரிசா போனீங்க, அங்கெல்லாம் தமிழ் மக்களை பத்தி அந்த அளவுக்கு பேசினீங்க. ஆனா தமிழ்நாட்டில் இதை நீங்க பேசியிருக்கணும். ஆனா தமிழ்நாட்டில் பேசாம மற்ற இடத்துல போய் பேசினீங்க. மணிப்பூர்ல நீட்டு பற்றி கல்வி அமைச்சர் பேச மறுக்கிறார், ரயில் விபத்தை பற்றி ரயில்வே அமைச்சர் பேச மறுக்கிறார், மணிப்பூர் வன்முறைகளை பற்றி உள்துறை அமைச்சர் பேச மறுக்கிறார். ஆனால் அதற்கு பதிலாக சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல் கட்டமைத்து விடப்படுகிறது அப்படின்னு இவர் பேசியிருக்கார். என்னங்க பண்ணிட்டாங்க? சிறுபான்மை மக்களாகட்டும், இந்த ஆகட்டும், அத்தனை பேருக்கும் யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மோடி அரசாங்கம் வெல்ஃபேர் ஸ்கீம்ல கொடுக்காம விட்டுருக்காங்களா?
சும்மா சார் இவர்.
எத்தனை பேருக்கு சிறுபான்மை மக்களுக்கு இந்த டாய்லெட் கட்டி கொடுக்கறது, இலவச கேஸ், வீடு கட்டி எல்லாம் கட்டி கொடுத்துருக்கு. இவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசி விட்டுருக்காரு. இதை வந்து பேசும் பொழுது வானதி சீனிவாசன் இதை வந்து ரொம்ப கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இவர் இந்த செங்கோலை பற்றிய பேசினதுக்கும் மோடியை பற்றி ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சதுக்கும் அந்த மாதிரி annamalai அந்த மாதிரி பேசும் பொழுது பாஜக மாநிலத்தில் ரொம்ப அதிக இதுவா பேசியிருக்கார். லோக்சபாவில் பேசிய எம்பி வெங்கடேசன், இது annamalai சொல்றார், லோக்சபாவில் பேசிய எம்பி வெங்கடேசன் செங்கோல் என்பது பெண்களை அடிமைப்படுத்துவதன் அடையாளம் என்றார். இதே வெங்கடேசன் மதுரை பெண் மேயர் இந்திராணிக்கு செங்கோல் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு ட்விட்டர் மெசேஜ்ல போட்டோ போட்டிருக்கார்.
ஆ.
இதற்கு இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்தியதாக அர்த்தமானு கேட்கிறார்.
ஆ. சரியான கேள்வி.
கிழிச்சு எடுத்திருக்காங்க. இவங்க சும்மா இஷ்டத்துக்கு ஏதோ பேசணுமேட்டு பேசியிருக்காங்க சார். இதான் சார். சார் எனக்கு ஒண்ணு உங்ககிட்ட கேட்கணும். தொடரும் கள்ளச்சாராயம் மரணங்களை தடுக்க தவறிய திமுக அரசு தன் கையாலாகாதனத்தை ஒத்துக்கொண்டு வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
கள்ளச்சாராய மரணங்கிறது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ் ஆயிடுத்து. என்னைக்கோ ஒரு நாள் நடந்ததுன்னு கிடையாது. தமிழ்நாட்டுல அது ரொம்ப காமன் ஆயிடுத்து. ஏன்னா இவங்க முத முதல்ல அந்த சாராய கடையை திறக்கும் போது என்ன சொன்னாங்க, நாங்க அரசாங்கம் சாராயம் விற்காம இருந்தா கள்ளச்சாராயத்தினால மக்கள் இறந்து போயிடுவாங்கன்னு. ஆனா இவங்க கடை இருக்கும் போதே கள்ளச்சாராய மரணம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
இதுல வந்து இவங்க வந்து அதை மறைக்க பார்த்தாங்க. இந்த கருணாபுரம் அந்த இடத்துல வந்து இத்தனை பேர் சேர்க்கும் போது 4-5 பேர் செத்துட்டாங்க. உடனே அந்த கலெக்டர் வந்து அது கள்ளச்சாராய மரணம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அதை வாங்கி வீட்டுல வச்சிருந்த, அதான் கலெக்டரே சொல்லிட்டாருன்னு அதை குடிச்சு அதுக்கப்புறம் நிறைய பேர் செத்துருக்காங்க. இந்த கண்ணதாசன் பாட்டு ஒண்ணு அந்த காலத்தை வரும், இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். ஒருத்தனுக்கு ஒருத்தனை போட்டி போட்டுட்டு சாகுறாங்க. இது முடியும். அதாவது மரக்காணத்துல முன்னாடி 21 பேர் செத்தாங்க.
இல்ல, ஆனா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
அதான் கஷ்டமா இருக்கு. ஆமா, இத மரக்காணத்துல 21 பேர் செத்தாங்க கள்ளச்சாராயத்துல. அதுக்கப்புறம் இப்ப கருணாபுரத்துல 65 பேரு. அந்த சூடு மறைய முன்னாடியே மறுபடியும் இப்ப வந்து விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்மல்லூர்ல ஒரு 3 பேரு கள்ளச்சாராயம் குடிச்சு அட்மிட் ஆயிருக்காங்க. ஒரு ஆளு இப்ப செத்து போயிட்டான்.
ஓ ஓ ஓ.
இவங்க ஆமா, ஆனா நம்ம இவங்க என்ன ஆட்சியாளர் சொல்றாங்கன்னா, இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம், அப்புறம் வந்து சர்வாதிகாரியாக மாறுவோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர there is no action. இதுல ஒரு கூத்து என்னன்னா, ஒரு தமிழக அமைச்சரே சொல்றாரு, ஏன் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க தெரியுமா? டாஸ்மாக் சரக்குல கிக்கே இல்ல, அதனாலதான் கள்ளச்சாராயம் குடிக்கு. பேசாம ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் ஒரு கழுதையை வாங்கி கட்டி வச்சிடலாம். யாருக்கெல்லாம் கிக்கு கம்மியா இருக்கோ அதுகிட்ட போய் கிக்கு வாங்கிட்டு. என்ன சார் இது, ஒரு மனித உயிர்களோட விளையாடுறாங்க இதுங்க. ஆனா இவங்க வந்து சிபிசிஐடி விசாரணை நடத்துறாங்களா இன்னைக்கு கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. நல்லா போயிட்டு இருக்கு விசாரணை, இதுக்கு சிபிஐஏ விசாரணையே தேவையில்லை அப்படின்னு இவங்க பண்றாங்க. இங்க மாநிலத்துல வந்து இதை பத்தி பேசுறதுக்கு அனுமதிக்கல. ஆனா அங்க வந்து நீட்டு தேர்வு பத்தி பேச அனுமதிக்கணும்னு பிரச்சாரம் பண்றாங்க, இதுல போராட்டம் பண்றாங்க டெல்லியில். அதனாலதான் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு, இது இந்த சிபிசிஐடி மேல எங்களுக்கு மரியாதை உண்டு, ஆனா நம்பிக்கை இல்லை. இதை வந்து ஒரே சொல்யூஷன் வந்து சிபிஐ கிட்ட கொடுக்கணும், அப்பதான் உண்மை.
நம்பிக்கை இல்லை.
ஏன்னா நிறைய ஆளும் கட்சி இதுல இன்வால்வ் ஆயிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஊடகங்களுக்கும் தெரியும். ஆனா ஆக்ஷன், எந்த தேவையான ஆக்ஷனோ அது நடக்கல. கூடிய சீக்கிரம் இவரோட கோரிக்கை ஏற்கப்படுமா அப்படின்னு பார்க்கலாம்.
சரி,
இந்த ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து செய்தி மூலமாக உண்மைத்தன்மையை உங்களுக்கு கொடுக்க முயற்சிக்கிறோம்.
வெரி குட்.
இதே மாதிரி இன்னும் அடுத்த செய்தி மூலத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.